இந்த ஃப்ராக்சர் பத்தி சொன்னீங்க, இந்த நரம்பு அழுத்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது எதனால வருது?
ஓகே, ஸோ அதான் இப்போ ரெண்டு காமன் ரீசன் சொன்னேன். ஒன்று வந்து ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர், அதை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இன்னொன்று வந்து காமனாக ஒரு ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் முதுகில் ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். ஸோ இதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ வயசானவங்க வந்து ரொம்ப நேரம் நான் நின்னாலோ நடந்தாலோ கால்கள்லாம் மரத்து போகுது, ரொம்ப நேரம் இப்போல்லாம் நிற்க முடியல, ரொம்ப நேரம் நடக்க முடியல, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது, சயாட்டிக்கா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ எங்களோட மெடிக்கல் லாங்குவேஜில் வந்து நியூரோஜெனிக் கிளாடிகேஷன் சொல்லுவோம். ஸோ காமனாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னாலோ நடந்தாலோ என் கால்கள்லாம் மரத்து போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் முதுகில் ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். ஸோ நம்மளோட கீழ் முதுகு அப்படின்னு நான் சொல்றது வந்து மெடிக்கல் டேர்ம்ஸ்ல லம்பார் ஸ்பைன்னு சொல்லுவாங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 முதுகெலும்பு இருக்குது. ஸோ முதுகெலும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி, ஒரு செங்கல் மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ கீழே மொத்தம் 5 எலும்புகள் இருக்கு. L1, L2, L3, L4, L5ன்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு நடுவில் வந்து டிஸ்க் இருக்கும். டிஸ்க்னா ஜவ்வு மாதிரி, குஷன் மாதிரி. அண்ட் இது எல்லாமே வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும். எப்படி நம்ம நீ ஜாயிண்ட் முட்டு வந்து தொடையும் நம்ம கால்களையும் கனெக்ட் பண்ணுதோ அந்த மாதிரி இந்த எலும்புகள் எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டி ஜாயிண்ட் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ நம்மளுடைய கால்களுக்கு சப்ளை பண்ற நரம்பு அது வந்து இந்த எலும்புகளுக்கு நடுவில் ஒரு சின்ன துவாரம் வழியா வெளியே வரும், ஒரு சின்ன சின்ன துளை வழியா வரும். ஸோ வயதானா என்ன ஆகும்னா அந்த துளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த நரம்பு போறதுக்கு இடம் கம்மியாகும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி பாஸ்டர் சரியில்லை, எக்ஸசைசஸ் சரியா பண்ணல, ஆஸ்டியோபோரோசிஸ் ட்ரீட் பண்ணலன்னா அளவுக்கு அதிகமாக கீழே லோட் போகுது. ஸோ அப்போ எக்ஸ்ட்ரா எலும்புகள் ஃபார்ம் ஆகும், அந்த ஜவ்வெல்லாம் இன்னும் திக்காக ஆரம்பிக்கும். அப்படி திக்காகும் போது அந்த நரம்புக்கு வெளியேறக்கூடிய அந்த கேப் வந்து கம்மியாயிடும். ஸோ நரம்புல அழுத்தம் ஏற்படும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்னுன்னா அந்த நரம்பு அழுத்தம் வந்து அந்த நரம்பு எங்கெல்லாம் சப்ளை பண்ணுதோ அங்கெல்லாம் உங்க கால்கள் மரத்து போக தொடங்கும். இன்னொரு காரணம் வந்து அந்த ஜாயிண்ட்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது வீக் ஆயிடும் வயசானா. ஸோ நீல வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், நீல ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி ஸ்பைன்லையும் குட்டி குட்டி நீ ஜாயிண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்ட்ல ஆர்த்ரைட்டிஸ் வந்துச்சுன்னா எலும்புகள் அப்நார்மலாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது போய் அந்த நரம்பை இடிக்கும், ஸ்பாண்டலோலிஸ்திசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரண்டு காரணத்தினால நரம்புல அழுத்தம் ஏற்படும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்டம்ஸ் வரும்.
இந்த சிம்டம்ஸ்லாம் சொன்னீங்களா சார், அப்படி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வரும்?
ஸோ அதுதான். ஸோ அவங்க காமனாக சொல்றது ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது, நின்னா வந்து என்னோட கால்கள்லாம் ரொம்ப பாரமாக ஃபீல் பண்றேன், ரொம்ப ஹெவினஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை மரத்து போயிடுதுன்னுவாங்க. இல்லைன்னா பின்னாடி முதுகுல இருந்து பட்டக், தொடைப்பகுதி, கெண்டைக்கால் வரைக்கும் அப்படி நரம்பு இழுக்கிற மாதிரி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று என்னால் சமைக்க முடியலன்னலாம், ஸோ நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு 45 minutes 1 hour நடந்ததுக்கப்புறம் இந்த சிம்டம்ஸ் வரும். பட் அவங்க ஒரு 2 minutes 5 நிமிஷம் உட்கார்ந்த உடனே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த சிம்டம்ஸ் போயிடும். அப்புறம் அகைன் அவங்க திருப்பி நடந்தாங்கன்னா வலி வரும், உட்கார்ந்தாங்கன்னா வலி போயிடும். ஸோ இது வந்து நியூரோஜெனிக் கிளாடிகேஷன் சொல்லுவோம் இந்த சிம்டம். இதுதான் வந்து இந்த நரம்பு அழுத்தத்தோட காமனான சிம்டம்.
இந்த நரம்பு அழுத்தத்துக்கு சர்ஜரி தான் பண்ணணுமா, இல்ல அது கியூர் பண்றதுக்கு வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருக்கா?
ஸோ அதான். ஸோ இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல எங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா அறுவை சிகிச்சை அல்லாத நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு அழுத்தம் ஏற்படுது. ஸோ ஏர்லி ஸ்டேஜ்ல இப்போதான் அந்த விஷயம் ஆரம்பிக்குது, நரம்புக்கு அழுத்தம் ஆரம்பிக்குது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா நம்ம எக்ஸசைசஸ் சொல்லி கொடுப்போம். ஸோ கீழ் முதுகை சுற்றி இருக்கிற அந்த தசைகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டீங்கன்னா அந்த லோடு வந்து நரம்புக்கு போகாது. ஸோ அது வந்து அதை தடுத்துரும். ஸோ ஒரு பைபாஸ் பண்ணுற மாதிரி அந்த பக்கம் வெயிட் போகுது நரம்பு கிட்ட, நம்ம எக்ஸசைஸ் பண்ணி அந்த மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் பண்ணி வெயிட் போகாமல் தடுத்துக்கலாம். இன்னொன்று வெயிட்டே கம்மி பண்ணுறது. கீழ் முதுகு வெயிட்டே அதிகமாக போகுது, உங்களுக்கு வெயிட் ஓவராக இருந்துச்சுன்னா கீழே வந்து வெயிட் அதிகமாக போகும். ஸோ வெயிட் ரிடக்ஷன், ஓரளவுக்கு வாக்கிங் பண்ணி வெயிட்டை கம்மி பண்ணி எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா அகைன் அந்த நரம்புல வந்து அழுத்தம் போகாமல் தவிர்க்கலாம். அண்ட் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா யூஸ்வலாக அந்த நரம்பு கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் ஸ்மோக்கிங் நிறுத்தலாம். ஸோ இந்த மாதிரி life style modifications, exercise, weight reduction இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து அந்த நரம்பு அழுத்தத்தை நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமலே சரி பண்ணலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு சம்டைம்ஸ் இதெல்லாம் அந்த எக்ஸசைஸ் பண்ண முடியல, வலி ஜாஸ்தியாக இருக்குன்னா முதுகில் வந்து ஒரு சின்ன இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். இப்போ அந்த நீ ஜாயிண்ட்ல நீங்கள் கேள்விப்பட்டு முதுகுல நீல வந்து எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சு, நீல இன்ஜெக்ஷன் போட்டாங்க சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி முதுகுலையும் ஒரு சின்ன இன்ஜெக்ஷன், லோக்கலாக இன்ஜெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் குறையும். வலி குறையும் போது அவங்க எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் ரிடக்ஷன் பண்ணீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்ல இது வித்தவுட் சர்ஜரி ட்ரீட் பண்ணலாம்.
இப்படி பேஷண்ட்ஸ் வந்து சொல்லவே இல்லைன்னா அந்த விஷயத்தை எப்படிதான் கண்டுபிடிக்கிறது?
ஸோ அதான் இப்போ வந்து அவங்க வந்து கண்டிப்பாக சொல்ல போகிறது இல்லை, மெஜாரிட்டி ஆஃப் the time அதான் நடக்குது. அண்ட் லாஸ்ட் மினிட்ல லாஸ்ட் ஸ்டேஜ்ல எங்கிட்ட வரும்பொழுது நாங்கள் சர்ஜரி அட்வைஸ் பண்ணும் பொழுது அவங்க சொல்றது ஓகே டாக்டர் இதுக்கு வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்வாங்க. இல்லை கூட இருக்க வந்து இதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாமே, நம்ம ஒரு 1 இயர் முன்னாடியே வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் எப்பவுமே ஒரு நடக்கும். ஸோ அவங்க சொல்லனா நம்ம கூட இருக்கவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம், ஸோ என்ன மாதிரி சேஞ்சஸ் அவங்க கிட்ட பார்க்கலாம்னா பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டூல் போட ஆரம்பிப்பாங்க. நின்றுட்டு சமைச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு ஸ்டூல் போட்டு சேர் போட்டு உட்காந்துட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஹாலில் வந்து உட்காந்துப்பாங்க. ரொம்ப நேரம் அவங்களால நிற்க முடியாது. ஸோ ஹாலில் வந்து உட்காந்துப்பாங்க, உட்காந்து உட்காந்து போய் சமைக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப வேர்ஸ் சினாரியோ அவங்க சமைக்கிறதை நிறுத்திட்டு வேற ஏதாவது சர்வெண்ட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸ்டூல் அதே விஷயம் கிச்சனில் மட்டும் இல்லாமல் பாத்ரூம்லையும் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டூல் இல்லை சேர் பர்மனெண்ட்டாக போட்டு வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்களால நின்றுட்டு ரொம்ப நேரம் குளிக்க முடியாது.
மேல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்கிங் போகிறது. ஸோ ஒரு 1 hour walking போயிட்டு இருந்தவங்க வந்து இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வாக்கிங் ஒரு குரூப் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களால கண்டினியூஸாக நடக்க முடியும். இவங்க வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து போகிறதுனால அவங்க வந்து தனியாக வாக்கிங் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் அப்புறமா போய்க்கிறேன், நான் அவங்களோட போல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போக ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா வாக்கிங்கே அவாய்ட் பண்ணிட்டு நான் வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிறேன், இல்லைன்னா வந்து நான் மாடியில் டெரஸ்ல நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வாக்கிங் விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அண்ட் வலி மாத்திரை இல்லைன்னா லோக்கலாக அந்த இடத்துல வந்து ஒரு தைலம் ஸ்ப்ரே மாதிரி பண்ணிக்கிறது. ஸோ நீ ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கும் அதே தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இது வந்து ஒரு டெம்பரரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸ் நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர்ஸ், உங்கள் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் கிட்ட பார்த்தீங்கன்னாலோ இல்லை பிள்ளைகள் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரி சேஞ்சஸ் பார்த்தேன்னா ப்ராபப்ளி அவங்களுக்கு வந்து எய்தர் நீ ரிலேட்டட் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா இந்த நரம்பு அழுத்த ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ if அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி எங்கிட்ட வந்துட்டீங்கன்னா அகைன் சர்ஜரி இல்லாமல் நம்ம வந்து அந்த அதர் இன்ஜெக்ஷன்ஸ், ஃபிசியோதெரப்பி ஆப்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம்.
இப்போ சர்ஜரின்னு சொன்னீங்க, இந்த வயசான மக்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணா அவங்களுக்கு சேஃபா?
ஸோ யா, இப்போ ஒரு 70+ ஒரு பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் சர்ஜரின்னு சொன்னால் அவங்க கேட்குற முதல் கேள்வி தான், எவ்வளோ ரிஸ்க் சார், இந்த ஏஜில் பண்ணிக்கலாமா அப்படின்றது. ஸோ இப்போ இவ்வளோ நேரம் வந்து அது என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் அதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் இதெல்லாம் பண்ணியும் கடைசி லாஸ்ட் டே சர்ஜரி தான் அப்படின்னு வர பட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மெஜாரிட்டி ஆஃப் the இந்த நரம்பு அழுத்தத்துக்கு பண்ணக்கூடிய சர்ஜரியோ இல்லை இந்த ஸ்பான்டிலோலிஸ்திஸோ இதுக்கெல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரிஸ் அவ்வளோ பண்ணுறதில்ல. இப்போ வந்து கீஹோல் சர்ஜரிஸ் தான் பண்ணுறது. இப்போ ஒரு கால் பிளாடர் சர்ஜரி, பித்தப்பை கட்டினா வந்து காமனாக மக்களுக்கே தெரியும், நான் லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணிக்க போகிறேன், பித்தப்பை கட்டி இருந்துச்சு நான் போய் லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணிக்க போகிறேன், ஹெர்னியானா லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணிக்க போகிறேன்னு. ஓப்பன் சர்ஜரி பண்ணுறேன்னா அந்த பேஷண்ட்ஸே கூட கேட்பாங்க, இல்லை சார் லேப்ரோஸ்கோபி பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ லேப்ரோஸ்கோபி அப்படின்றது அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஸ்பைன்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரின்னு சொல்லுவோம். ஸோ ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக கட் பண்ணி தையெல்லாம் போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படின்றது ரேர் தான். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் பண்ணுறது வந்து அதே மாதிரி லேப்ரோஸ்கோப் மாதிரி சின்ன ஒரு டியூப் இருக்கும், எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரி தான் பண்ணுவோம். ஸோ எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரி பண்ணும்போது ஸோ அந்த நரம்பு அழுத்தத்தை நீங்கள் காலையில் அட்மிட் ஆகிறீங்க, நீக்கி விட்டீங்கன்னா ஈவினிங்கே வந்து அவங்களுக்கு அந்த பெயின் ரிலீஃப் இருக்கும். மோஸ்ட்லி 1 or 2 டேஸில் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகலாம். ஸோ எண்டோஸ்கோபி ஸ்பைன் சர்ஜரி வந்ததுனால நீங்கள் கேட்ட கேள்வி சேஃப் தான். ஏன்னா பிளட் லாஸ் கிடையாது, இன்ஃபெக்ஷனுக்கான சான்ஸ் கம்மி. ஏன்னா நம்ம ஸ்காரே வந்து லெஸ் தென் 1 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அந்த ரிஸ்க் ஃபேக்டரும் வந்து கன்சிடரபுளாக கம்மியாகுது. So if required surgery is safe.
இப்போ இந்த ஓல்டேஜ் பீப்புளோட சர்ஜரி ஃபினிஷ்டு, ஓகேங்களா? ஆஃப்டர் சர்ஜரி அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்?
அகைன் அதான் சர்ஜரிக்கு அப்புறம் அகைன் அவங்க காமனாக கேட்குற கொஸ்டின் வந்து இந்த சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்போ வீட்டுக்கு போகலாம், எவ்வளோ நாள் பெட் ரெஸ்ட் இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்பைன் சர்ஜரி ஓப்பன் சர்ஜரியாக இருந்தாலும் சரி, இல்லை எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரியாக இருந்தாலும் சரி, சர்ஜரிக்கு அப்புறம் பெட் ரெஸ்ட் அப்படின்றது தேவை கிடையாது. சர்ஜரி முடிச்ச அன்னைக்கே இல்லை அதுக்கு அடுத்த நாளே வந்து அவங்க திருப்பியும் நார்மலாக வெயிட் பியரிங், அதாவது எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் நடக்கலாம், அவங்களோட வேலையை அவங்க பார்த்துக்கலாம். அண்ட் சர்ஜரிக்கு மெயின் இன்னொரு இன்ஹிபிஷன் வந்து சர்ஜரி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட நார்மல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம இன்னொருத்தர் சார்ந்திரியே இருக்கணும், பாத்ரூம் வரைக்கும் ஒருத்தர் தூக்கிட்டு போயிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு இன்னொருத்தர் டிபெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரி வந்ததுக்கப்புறம் போஸ்ட் ஸ்பைன் சர்ஜரி அவங்களுக்கு இன்னொருத்தரோட தயவு தேவைப்படாது. Same day weight bearing activities and 2 or 3 days hospital stay போதும், அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். அண்ட் ஆப்வியஸ்லி நான் முன்னாடி சொன்ன அதே விஷயங்கள் தான். So exercise is always important. Even after surgery நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறமா அந்த ப்ராப்பர் பாஸ்டர், எப்படி உட்காரணும், எப்படி நிற்கணும், நடக்கும்பொழுது ஸ்பைன் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அண்ட் என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேசிக் ட்ரைனிங் சொல்லி கொடுப்போம். ஸோ அதை மட்டும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி இந்த பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த வயதானவர்களுக்கு இந்த ஸ்பைன்ல வர ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு எங்க நேயர்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.
ஸோ அதுதான். ஸோ இது வரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணணும்னா ஜென்ரலி யாருமே ஓல்ட் ஏஜ்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷனோ அதுவும் ஸ்பைன் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்காக ஒரு ஸ்பைன் சர்ஜனை பார்க்க வேணாம் அப்படின்றது ஒரு ஜென்ரல் மென்டாலிட்டி இருக்கு. அதுல ஒரு நம்ம கையில கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு சிலர் தான், ஒரு சில விஷயங்கள் தான். அதான் இன்னைக்கு பார்த்தோம். ஒரு கேன்சரோ இல்லை இன்ஃபெக்ஷனோ இதெல்லாம் வந்து நம்ம கையில கிடையாது. பட் இந்த ஏஜ் ரிலேட்டட் சேஞ்சஸ் எல்லாமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹெல்தி லைஃப் ஸ்டைல் தான். So start from your 40s. 40ஸ்லேருந்தே நீங்கள் வந்து குட் பாஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, உங்கள் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்க, ஸ்மோக்கிங், ஆல்கோஹால் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க. And basic stretches and exercises for your spine muscles, அந்த மசில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. உங்களோட ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு பலகீனம் ஆகாமல் அதை ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணி calcium, vitamin D and other supplements எடுத்து உங்கள் எலும்புகளை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டீங்கன்னா, ஸோ இதெல்லாம் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பைன் ஹெல்த் அப்படின்றது உங்களோட 60s and 70ஸ்ல பெட்டராக இருக்கும். ஸோ பெட்டராக இருக்கும்பொழுது obviously you will not need a spine specialist. Thanks.
வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு தண்டுவட பிரச்சனைகள் பற்றியும் அதற்கான தீர்வையும் தெளிவாக டாக்டர் விஜயராகவன் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். இதே மாதிரி மீண்டும் ஒரு மற்றொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.